Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். எந்த மசாலா பொருளும் அரைச்சி ஊற்றாமல் ஈஸியாக பண்ண போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இது வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி, இட்லி, dosa எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிம்பிளான சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு 1/4 கப் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு கடல் பாசி, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, 2 பட்டை, 3 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் மிளகு, 2 கிராம்பு எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா எல்லா மசாலாவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஃபைனாக வந்து சாப் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து 3 வெங்காயத்துக்கிட்ட நான் சேர்த்துருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நிறைய கிடைக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்காமல். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதை போல் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து 1 கிலோ சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஃபைனலாக போட்டு ஒரு வாஷ் பண்ணிக்கோங்க. சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோடு ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன்லேயே தண்ணி இருக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுருங்க. சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ சிக்கன் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணிலாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. சிக்கனில் இருக்க தண்ணியே போதுமானது தான். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள்,
2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகு முழு மிளகு எடுத்து நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எல்லா மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருள் எல்லாமே எண்ணெயில நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். எனக்கு இந்த அளவுக்கு போதும். கிரேவி மாதிரி நான் வைக்க போகிறேன், அதனால் இந்த அளவுக்கு போதும். நீங்கள் குழம்பு மாதிரி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு அந்த உப்பே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கோங்க. நல்லா வந்து வேகட்டும். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சின்ன சின்னமாக கட் பண்ணி மேலே சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.